உன்னை காணும்படியா உங்க தம்பி வேமார்ஜுன ஒரு வார்த்தை சொல்லு.
உங்க தம்பி ஆசையா முன்ன முன்ன ஆசையை காட்டுத, ஆசையா கூப்பிட்டு கேளு,
நீ போ சொல்றேன்.
கோவப்படாத,
ஏய், நான் சொல்றது நீ கேளு. போடா, போய் சொல்றேன் அவன்கிட்ட.
நெஞ்சடிச்சு செத்து போடுவேன்.
போடா.
மந்திரியார்,
தம்பி 5 பேரும் 4 நபரும் ஒரு 4 தோல் போல.
என் தமையமார்கள் 5 4 நபர்களும் என் கண் இமை போல் பாதுகாப்பார்கள்.
உன் தம்பி ஒரு 2 பேரும்
என்ன இதுவரைக்கும் வந்த பாதத்துக்கு வருவான்னு நான் காண ஆளுல உடனே பாதத்தில் தீக்குவான்
பீமனும் அர்ஜுனனும் வந்திருக்கிறாங்க.
வந்திருக்கிறாங்களா?
இன்னைக்கு நல்ல செய்திங்க. நேற்றுக்கு தான் முந்தா நாள் அம்மா வச்ச நேற்றுக்கு பாட்டுவான், இன்னைக்கு வளர்பிற.
ஆமா.
உண்மைதான்.
ஏன் நாளைக்கு விடிஞ்சா சனிக்கிழமை, சனி போனால் தனியாக போவாது.
ஆமா.
ஆஹா,
கோழி குஞ்சு ரெடி பண்ணி வைங்க பட்டுன்னு.
அண்ணா சிமாதானத்தில் இருக்காரா?
பார்த்து வா
அண்ணா
தம்பி பீமா அர்ஜுனா.
மேடையில் கொஞ்சம் இருக்கிறான் தெரியல, உதைக்கிறவோல அவன் கீழே ஓடி வீரான்.
தர்மா
என்னடா என்ன காலில் வச்சு கும்பிடுறீங்க?
வணக்கம்.
வணக்கம்டா.
அதெல்லாம் என் சிரச்சில் வைங்களாண்டா.
கோய்தா கோய்தா
ஆமா, ஏடா என் காலில் முள்ளு பட்டா உங்க கண்ணுல முள்ளு பட்டு மாதிரி சொல்லுவீங்க?
இலே இடுமா குடும்பம் கோய்தா கோய்தா
என்னடா என் பாதத்துல
தர்மா வணக்கம்.
ஏய்
அதோட என் சர்ச்சில் வச்சு வணக்கம்னு சொல்லண்டா.
வணக்கம்டா.
இங்க வாடா.
ஏந்தர்ரா ஏந்தர்ரா
ஏடா மரியாதை குறைத்து,
ஏய் வாடா.
ஏந்தர்ரா தேவட பல ஏந்தர்ரா
ஏடா மரியாதை எல்லாம் குறைத்து என்னடா வாடா போடாங்கிற அண்ணனை.
டேய் தர்மா
ஏந்தர்ரா.
இப்ப கேளு
அண்ணா,
தம்பி பீமா, வணக்கம் வணக்கம் வணக்கம்
உங்கள் வார்த்தைக்கு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கப்பா.
ஒரு முக்கியமான நிபந்தனை.
என்ன
அண்ணனை காணும்படியா ஓட்ட ஓட்டம் ஓடி வந்தோமா, அண்ணாவோட வார்த்தை கேட்கணும், என்ன வார்த்தை உரைப்பாரோ, என்ன நமக்கு வேலை செய்ய வைப்பாரோ அப்படின்னு ஓடி வந்தோம்.
ஓடி வந்தீங்க? ஆமா ஆமா, ம், ஓடி வந்தீங்க.
வருகிற வழியில இரண்டு பிள்ளைங்க பசங்க,
ஆ, மாடு மேய்க்கிற பசங்க பசங்க என்ன சொல்லிக்கிறான்னு அவனு உள்ள
அவங்களுக்குள்ளே 5 வயதுல
5 வயதான என்ன ஒருத்தன் கேட்கறான், 10 வயதான ஒருத்தன் கேட்கறான், அதோட 15 வயதான அதுக்கு விடை தெரியல உங்களுக்கு.
ஒருத்தன் கேட்டான், ஒருத்தன் கேட்டான். அதுக்கு மேற்பட்டு என்ன தெரியல.
இதுக்காயிட்டு வந்து அதுக்கு கேட்கறீங்க ஏண்டா?
அதான் நான் வேற ஒன்றும் இல்லை.
ஆனால் 5 வயது ஆனால் அண்ணன் தம்பி, 10 வயது ஆனா பங்காளி, 15 வயது ஆனா பகையாளின்னு சொல்லுவார்கள்.
5 வயசுல 10 வயசு, அதுக்கு மேல பகையாளி.
அந்த பகை எதனால் வந்ததுங்கிற, எதனால் வரும்னு சொன்னா, இப்ப நம்ம 5 பேர் இருக்கிறோம்.
எதனால வந்து? ம் சரி,
நம்ம தகப்பனார் பாண்டராஜன் சம்பாதிச்ச சொத்து இருக்கு.
ஆமாம்,
அதில் முதல் பேர் தான் என்ன செய்யணும்?
ஆ
அந்த 4 பேர்த்துக்கும் சரிசமமா அவனுக்கு இல்லைன்னாலும் சமீபாதியை பிரித்து கொடுத்து நல்லா இருக்குடா தம்பின்னு சொல்லணும். அதான் பெரியவனுடைய கடமை.
ஆமா
ஏன் அதுக்கு என்ன?
சரி,
ஆமா,
நீ அதை செஞ்சியா?
என்னடா மகனும் சூட்டி நீங்க இப்ப என்ன 9 நாள் 9 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள என்ன என்ன கேட்குறீங்க?
சரி
மாமாராய வைகுந்த வாசகர் வந்தா தருமத்தை இந்த அஸ்தினாபுரத்தை எனக்கு முடிச்சு விட்டுட்டு போனார். நான் என்ன எடுத்துக்கிட்டேன் இப்ப?
சரி.
ம்,
ஏய், கை கட்டி பேசுறான் முதல்ல. கை கட்டுறான், கை கட்டுறான்.
ஐயோ
ஐயோ, முதல்ல
ஆ
மாமா வந்து சூடணும் சூடணும். மாமா வந்து விடுவாடா. மாமா வந்து மகடம் சூடணுங்கிறானே, அவன் மாடாடு மேய்ச்சப்பா இங்க என்ன செஞ்சான், என்ன கஷ்டப்பட்டான்?
அந்த வக்கால எடப்பையனா அவன் சோத்து ஓட்டான் அந்த வக்கால. அவன் என்ன
அவனுக்காவது புத்தி இருந்ததா உங்களுக்கு செய்யணும்னு இருந்ததா?
அவனுக்கு அந்த ஞாபகம் வந்துச்சா? டேய் குருச்சேத்திர பூமியிலே
இதெல்லாம் நல்லதுக்கு தான் சொல்லுவேன் நானு. குடும்பம் நல்லா இருக்கத்தான் சொல்லுவேன்.
நீ போ. தர்மா
தம்பி இப்ப மட்டும் என்னடா, என்ன உனக்கு தேவை சொல்லுங்க, நான் தரேன்.
தரது உண்மை.
ஆமா.
சூது பகடையா யாருன்னு எங்களை ஒரு வார்த்தை கேட்டியா?
ம்
என் ஒன்னே இந்த மாதிரி கேட்பான்.
ஒன்னு என்னடா என்ன கேட்க சொல்ற?
அவன்
ஆறு ஒண்ணு
ஐயோ
இவடா
அண்ணா சொல்றதை கேள்றா.
என்ன உனக்கு
எடா ஐ ஓய்ங்கிறீங்க,
போடுறா விட்டு போடுறா
ஒண்டியுமா?
என்னடா உங்களுக்கு நேர்ந்தது?
நீ ஒண்டிக்கு தான் பிறந்தியா?
கோயில உக்கால ஒத்தவன
என்னடா உங்களுக்கு நேர்ந்தது?
எங்களை கேட்டியா?
இல்லையே, ஒண்ணு கேட்கலையே.
ஏன் கேட்கல?
ஏன் கேட்கல?
அப்படின்னு நான் சொன்னேன். பகை பகப்ப
குட்ரா டேய் குட்ரா குட்ரா குடுத்து கேள்றா குடுத்து கேள்றா குடுத்து கேள்றா.
ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? ஏன்டா கேட்கல?
கேட்கல கேட்கல. அப்போ ஆமா
சரி, சூது பகடி ஆடினிய நாட்டை வச்ச எங்களெல்லாம் வச்சாடா ஆடின.
ஆமா. ம் ஆடினேன், சூதுல தோல்வி அடைந்தேன், உங்களை வைத்தலாம் பகடை ஆடினேன்.
பாஞ்சாலி உனக்கு மட்டுமா மனைவி?
இல்ல, 5 பேத்துக்கு மனைவி.
வில்ல விளத்தது யாரு?
பாஞ்சாலி ஏன்டா வச்ச?
நீனு நீன்றா
டேய்
வில்ல விளைத்தது யாரா?
நீனு.
நான் தானே.
பாஞ்சாலி நாட்டில்
ஆமா.
என்ன கேட்கணுமே கேட்க கூடாதா?
வளைச்சவன் தான் போடு.
கேட்கலையே நானு.
பாஞ்சால நகரம் சென்று அப்பேற்பட்ட மன்னா மன்னாலும் வந்தாங்க.
ஆமா. வந்தார்கள்.
யாரும் வில்ல விளைக்க முடியவில்லை.
முடியாது.
நான் வில்லை விழுத்து மச்ச குறையத்தை நான் கொண்டு வந்தேன்.
ஆமா.
என்ன கேட்டு ஒரு வார்த்தை கேட்டியாடா?
இல்லை, கேட்கலையே, கேட்கல.
போடு கீழே போடு.
அப்போ நீ என்னடா கேட்கிற?
ஏய் அது மட்டுமா செஞ்ச?
என்ன?
ஏய் நீ எங்களை எல்லாம் சதி செய்துட்டுறா.
ம் நான் என்னடா உங்களை சரி செய்தேன்?
18 நாள் சண்டை நியமனம் செய்தான் துரியோதனன்.
ஆமா.
குருஷேத்திர பூமியில
என்ன தருமராஜா
ம்
ஒரு நாள் தினத்துக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு ஜானியை மறிச்சோம்.
மயிர் ராஜா, எந்த தருமராஜா உக்காலை
இரு இரு அவனுக்கு கொடுப்போம்.
ஒற்றையா மண்டை பொழுது போடுவேன் நான் உன்னை.
குடும்பத்தை வீணாக்கி விட்டுடா.
என் தம்பியை மாதிரி என்ன அடிக்கிற? நீ என்ன அடிக்க மயிர் கொடுக்குற?
ஏ என்ன பத்தாவ எனக்கு
நீ யார் நீ?
கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறு
என் தம்பியை நடிக்கிறான் கொடுக்குறேன்னு
என் உடம்பு.
கொஞ்சம் பொறு.
என்னடா உடம்பு?
சடச நாடு
ஏய் என் தம்பி நீ போட
அப்ப நான் இருக்க கூடாதா?
முடியாது.
வெளியே.
நான் இருக்கணுமா இருக்க கூடாது?
இங்கே இரு. சரி,
என் தம்பியே என்ன கேட்கிறான்?
18 நாள் சண்டையை நியமனம் செய்தான் துரியோதனன்.
ஆமா.
அங்க கெதை எடுத்தியா வில்லு எடுத்தியா?
ம் நான் ஒன்றும் செய்யலையே, நான் சும்மா தான். நீங்க தான் அண்ணா நீங்க இருந்தா போதும்னு சொன்னீங்க.
அந்த
நீ உங்க வார்த்தை கேட்டு தான் நான் இருந்தேன்.
ஏ அந்த பகவான் சொன்னான்னு சொன்னேன். அவங்க என்ன மயிரா புடுங்கணும்?
மயில பிடிவிட்டான்.
பகவான் இல்லைன்னா என்னடா பண்ணீங்க? நம்ம உயிர் வாங்க முடியும்.
அவனை பத்தி அட பாரடா உந்தானை பஞ்சு போல் வாட்டுவேன்.
ஐயோ ஏ தம்பி அர்ஜுனா, ஏ பீமா, அப்பா ஐயோ ஐயோ அப்பா
குட்ரா குட்ரா அட எப்படி செய்தாய் எண்ணம் இல்லாமலே ஒற்று கொல்லாமல் உந்தனை விடுவேன். எங்க வாடா எங்க வாடா.
ஐயோ, என்னடா உங்களுக்கு நான் துரோகம் செய்தேன்?
அடிக்கிறா, என்ன அடிக்க கூடாதுங்கிறா.
இன்னைக்கு தாண்டா பூனை கைட்டு நான் வந்துடுறான்.
விடு விடு விடு.
அப்புறம் நான் எதுக்கு மந்திரி?
நீ கூட இருக்கணும்.
இன்னைக்கு தான் மாரியாக்கி வேண்டிக்கிறேன்.
சரி.
காலைல பால் குடம் எடுக்க வேண்டியாயா?
நாளை நைட்டு.
என்னை அம்மா அடி அடிச்ச அந்த தேவட பையன் தரும இருக்கிறவன்.
நாளை நைட்டு விடிஞ்ச நாளைக்கு ஆட்டம் தானேங்க.
அந்த ஆட்டம்லாம் நாளைக்கு பேசிக்கிறேன்டா.
போடு போடு போடு.
நாளைக்கு நாளைக்கு பேசுறேன்.
முளைச்சிக்கார அடிக்கல வந்து
அண்ணு அண்ணு.
என்ன கேக்குறீங்க?
ஏய், இந்த மகுடத்தை
என்ன கேக்குறீங்க?
குடுறா
உன் ஆண்டா நான் தவியம
ஏ மாமாராய
இல்லைன்னா எனக்கு
இல்லைன்னா
பரந்தாம
எந்திரா பரந்தாம அந்த வக்காலவை.
தள்ளு பேட்டிய. என்ன செய்வன்? சண்டாள படுபாய்களே.
போடா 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 வக்காலாவை போடா.
எனக்காக நீ அந்த
தேவடியா பையன் வக்காலாவை கொண்டாட்டி வாடா.
எங்க இல்ல
போடா முறா போடா வக்காலாவை தேவடியா பையன் எந்திரானே தரும.
என்ன அடிக்க அடிகளெல்லாம்
முறா முறா முறா
அட்ரா தேவட பையன்.
போடா. அவன் அடிக்கிறானா என்ன அடிக்கிறா?
வணக்கம்
ஏய் குடடா குடடா மகட தன்னை குடடா
ஏ முடியாது. மாமாராயா வைகுந்த வாசகர் வந்தாதான் முடியாது,
குடடா குடடா மகட தன்னை குடடா. முடியலன்மா.
ஏய் குடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது. மாமாராய வைகுந்தம் வாசகர் வந்தாதான் இந்த மகரத்தை நான் அவர் கையில தான் ஒப்படைப்பேன்.
நவுரா நவுரா போடா போடா போடா.
சரி அண்ணா. ஏய் அவன் எங்க இருக்கான்?
இங்க வாடா வெட்டி கொதி போடா.
அந்த தேவையா அவளை கொண்டா.
இவனை விட்டுறா.
ஆறுட வாடா போடாங்கடா.
ஒன்னே
ஆறு வாடா போடா.
அட ஒன்னையா சொல்றேன் நானு.
வாங்கல் போங்கள் என்னங்கள்.
வாங்கள் போங்கள் வாங்கள் போங்கள்.
போ.
நான் ஏங்க ஒண்ணு சொல்றேன், வாங்கள் போங்கள்.
அதே நான் அங்க கைய
அட வாங்க, இப்படிதாங்க.
அண்ணா உன மகளத்தை புடுங்க
அதான் கஷ்டம்.
இங்க வா.
சொல்றாங்க.
ஏய்
ராது நாலு ஜாண்டி தான் மறிக்குதான்.
சொல்லு.
சாரியும் கேட்டுதான்.
ஆமா ஆமாம்பா.
சரி
உங்களே இருக்க வரான். மகுடா குடடா மகுட தானே குடடா. பிடிச்சி நெட்டி இப்ப பாஞ்சாலி மாறிக்கிறோம். ஆமா
அவர்கிட்ட பிடுங்களுக்கு தான் மெயின்.
நீயா கொடுக்கிறியா நானா புடுங்கட்டுமா?
கொடுக்க முடியாது.
கொடுக்க மாட்டேனா? குடடா
பெண்ணே பாஞ்சாலி, பாஞ்சாலி.
அர்ஜுனா,
அண்ணா
நம்ம மூதாதையாராண்ட இந்த ராஜமகுடம்
உண்மை. ஆமா.
ஒன்று நாள்னும்.
இல்ல இல்ல நான்
ஏய், இன்னை முதல் எவனுக்குமே பாகம் இல்லை, கெட்டி பாகம்.
ஆஹா உண்மை. ஆமா.
வீமன் அர்ஜுனுக்கே, வீமன் அர்ஜுனுக்கே, வீமன் அர்ஜுனுக்கே.
ஆமா. ஜெய் ஜெய் வாங்க.
மகுடத்தை நான்டா என்ன, நீ ஏன்டா என்ன?
நம்ம இருவருக்கும் தான். ராமநாட்டாள் லட்சுமண நாட்டாள் என்ன?
அந்த தேவடியா இருக்காளே, என் நேரமா அவளோடு என்ன பிரியாம அந்த எங்கடா இருக்கா?
ஆமா. இருவருக்கும் தான்.
பெண்ணே பாஞ்சாலி,
மன்னவா, ஐயா, ஏங்க கண்ணாளா, என்ன ஆச்சு
பெண்ணே பாஞ்சாலி, பெண்ணே பாஞ்சாலி, பாஞ்சாலி. ஆமா, என்ன நடக்குது? நடக்காதெல்லாம் நடந்து போச்சு.
சாமி? தாங்கள் அறிந்திருந்த மகனம் எங்க
ஆனால் தம்பியாக வீமனும் அர்ஜுனும் வந்தார்கள்.
ஏங்க எல்லாத்தையும்
வந்தாங்க?
என்னிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன்னு கேட்டாருவேன். 5 வயது என்னன்னா, 10 வயது ஆனா என்னன்னா, 15 வயது என்னன்னா. அதுக்கு நான் விட சொன்னேன். 5 வயதானா அண்ணன் தம்பி, 10 வயதானா பகாளி, 15 வயதானா பகையாளின்னு தெரிவித்தேன். இந்த 18 நாள பாடுற போரில் நீ என்னடா செய்தன? என்ன பிடிச்சி அடித்து வந்தவன் அடித்து என் மகடத்தை நீ என்னடா மகடத்துடைய என் மகடத்தை அடிப்பா வழிபந்தம் என்ன பிடித்தார்கள்.
ஏங்க நீ மகடுத்த புடுங்கனியா?
ஆ ஆ
நீ மகடுத்த புடுங்கனியா? நான் போய் ஒன்ன மயிரை பிடிக்கிட்டு வரேன்.
ஆ கொண்டா போட ஆயிரம் போடுங்க.
இருங்க, நான் பாக்குறேன், இருங்க.
பாஞ்சாலி, ஓ மாமா, மாமா ஓ மதையான பல கொண்ட மாமாவே உங்கள் பாதா, மாமாவே உங்கள் பாதா. ஏந்திரா ஏந்திரா.
மாமாவே உந்தன் பாதா, மாமாவே உங்கள் பாதா.
ஓ மதையான பல படைத்த
என்ன போலீஸ் வந்துச்சு? போலீஸ் வந்துச்சு.
மாமாவே உங்கள் பாதா, மாமாவே உங்கள் பாதா.
மாமாவே உந்தன் பாதா, மாமாவே உந்தன் பாதா.
அங்க வளையாத வில் வளைத்தே மாமாவே உங்கள் பாதா, மாமாவே உங்கள் பாதா. மாமா
ஏய் ஓடி.
மாமா,
அடச்சை
அந்த வளையாத வில் வளைத்தே மாமாவே உங்கள் பாதா, மாமாவே உங்கள் பாதா. எங்க மன்னவா மாமா
அடச்சை
திருத்தி ஒரு நாள் இல்லாமல் பிடிக்க மனைவியை கண்டால் ஆசியோடு பேசக்கூடிய மன்னவர் அல்லவா சுவாமி? கண்ணாலா பொறுமை குணப்படுத்துவர் உங்கள் அண்ணன் ஐவராஜாக்களுக்கு மூத்தவர் அல்லவா? எதுவாக இருந்தாலும் ஒரு பொறுமை குணம் படைத்த ஒரு பெரியவரை வந்து தலையில் அணிந்த மகடத்தை புடுங்கலாமா? அந்த வயதானவரை பிடித்து அடிக்கலாமா?
பாத்தியா பாத்தியா ப்ரோ, உன் மேல பாசம்
சாமி
அப்ப 5
இருந்ததா? உன் மேல பாசம் இருந்ததா?
பாசம் எங்க போகுது பாத்தியா?
பேத்துக்கு தானே அவ பொண்டாட்டி.
அவளை ஏன் 5 வருஷம் தானே பொண்டாட்டியா எங்க போகுது பாரு,
அவ வார்த்தை அவரு தலையில ஏன் புடுங்கின
அவரையும் அடிச்ச.
பாசம் அங்கதானே.
விடலாமா?
இதெல்லாம் நான் உனக்கு நல்லது தான் சொல்றேன்.
சந்தோஷம்.
நான் உன்னை கெட்டு போக சொல்ல மாட்டேன்.
விடவே மாட்டேன்.
நான் ஏன் உன்னை கெட்டு போக சொல்லுவேன்?
இங்க வாடி.
சாமி மன்னவா சொல்லுங்க.
சொல்லுங்க.
கண்ணா
நன்றி.
எட்ட நில்றி, இருங்க, புரி
அங்கே நில்லை, கிட்ட வரக்கூடாது.
கிட்ட நெருங்கவே கூடாது. நீ
நில்றி
அந்த வட்டத்தை விட்டு இங்க வெளியே ஒரு அடி வைக்கக்கூடாது.
நில்றி நில்றி. புளிச்சுக்கிறக்கு ஏமாந்த புண்டா மாற நில்றி, நில்லு இப்படி நில்லுனா நீ என்னடி
இங்க வாடி.
ஏங்க தாலி கட்டிய மனைவி இப்பேற்பட்ட நேரத்துல கொண்டு வந்து ஏன் சாமி இப்பேற்பட்ட கேள்விலாம் கேட்கிறீங்க?
மிரட்டி பாக்குற? வயிறு வாங்குற அண்டு தயம்பி விட்டு அப்புறம் புழுக்கு. என் சாத்தா என்ன கொஞ்சுவாங்களா?
ஏய், பேசவே கூடாது.
அண்ணன் தம்பி குடும்ப பிரச்சனை, வாயை கொடுத்து மாட்டிக்காத. செவனு அடிக்க மாட்டேங்க கொடுத்து
ஐயா பாஞ்சாலி,
மன்னவா,
இந்த பாரதம் நடந்தது யாரால்?
பாரதம் நடந்தது யாராலுன்னா எனக்கு என்ன தெரியும்?
தெரியுமா?
சாமி,
தூக்குடி புடவைல தூக்கி வரிச்சு கட்டிக்க.
இந்த பாரதம் நடந்தது யாரால்?
இந்த பாரதம் நடந்தது ஐவர் ராஜாக்கள் உங்களால நடந்தது, என்னால என்னாச்சு?
பத்தியா பத்தியா?
ஏய், என்னால என்னாச்சு? மன்னவா சாமி,
எங்களை நடந்த
அடி பாரத ஒன்னால
பாண்டவர் பின்னாலே
நீ எந்தாண்டு போய் இந்தாண்டு வரட்டும்.
பாரத சண்டாளி,
எப்படியா?
பாரத ஒன்னால வந்த பகையெல்லாம் பெண்ணால.
என்னாலியா என்னாலியா சாமி?
உன்னால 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 உன்னால
ஏங்க மன்னவா, ஏங்க
பகையை வந்தது ஒன்னால, பாரதம் கட்டது பெண்ணால, பகை வந்தது பெண்ணால.
பட்டு சேர்க்கி
என்னால பாரதம் நடந்தது, என்னால என்ன சாமி ஆனது?
சொல்றேன்டி. ஏன் நாங்க சித்தப்பார் பிள்ளை, துரியோதனன் பெரியப்பா பிள்ளை. நாங்கள் ஒருவரும் அண்ணன் அங்கம் பங்காளி. நாடு கேட்டான் குறுக்க மறுத்தான், யயாதி அண்ணன் நாட்டை காட்டினான்.
எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். நாங்க அடிச்சுக்குவோம் குடிக்கும்.
நான் அவன் அண்ணன், நான் தம்பி.
பொம்மைநாட்டி வாய் அடக்குதா?
விளக்கு எரிதா?
இருக்கட்டும்.
விளக்கு எரிதா?
அம்மா குடும்பத்தை வில்லங்கத்தை உண்டாக்கிட்டா.
ஏன்னா பணத்தை சம்பாதிக்கலாம், பங்காளி சம்பாதிக்கலாம்.
ஒருவேளை இந்த பாரத போர்ல நீங்க எல்லாம் செத்து இருந்தா
இரண்டா
ஆறு செய்த புண்ணியமோ போயிச்சு வந்துட்டேன்.
அதை சொல்லு.
ஆனா 2026ல இருக்கம்ட்டேன்.
ஐயா போடா
ராஜா நீரா
ஊருக்கு போடுவ போ.
டேய், இங்க வாடி. இந்த வட்டத்தை விட்டு இந்த விட்டு நான் வரவே இங்க நில்லு.
அண்ணவா ஏங்க
வட்டத்தை விட்டு உன்னை எட்ட போக சொன்னா திமிரு மேல நிக்கிறாடி.
ஆனால் நாடு கொடுத்தான், தேவேந்திர அம்சத்தினால சுத்தம் செய்தோம், இந்த சித்தம் பேர் வைத்தோம், புதுமுனை புகழா நிரூபம் கொடுத்தோம். வந்தான். வந்தவன் கொழுந்தா தானே வரலாம், ஒரு சொம்பு தண்ணி கொடுக்கலாம், வாங்க வாங்க மைத்துனரே, வாங்க விருந்து சாப்பிடுங்க, அமருங்க, சிமாதானம் போடலாம்.
வாங்க மாமா உட்காருங்க. என்ன வேணும்? எது எங்களை வேலை முடிஞ்சுது.
நீ சின்னவ தானே, கெடிஜலாதிபதி என் பெரியப்பா பிள்ளை என்று சொல்லக்கூடிய துரியோதனன் கெடிஜலாதிபதி
ஆம்பளை 56 நாட்டுக்கு மேன்மை படுத்த நாட்டு மன்ன அவர் வராரு, உயர நிக்கிறாங்க.
டெல்லி பாட்சா வணங்கா முடியும்.
உயர நிக்கிறா பொம்மை நாட்டி உயர நிக்கிறாடா.
இவ வந்தானே, அதை சொல்லு.
உனக்கெல்லாம் அறிவாங்கடா போச்சு, அருகட்ட புண்டா போன அப்படின்னு என்ன கேக்குறாங்க பெரியவங்க கேக்குறாங்க, என்ன கேக்குறாங்க.
ஆற சரி, தப்பில்லை, இரு, நல்லது. அப்போ வந்தா அரக்க மாளிகையிலே மடிந்திருப்பார் என்று நினைத்தோமே, பேர் கொண்ட மாளிகை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே பட்டி மக்களை ராஜாக்கள் வந்தான். வாயர்பாடியிலே சிலுவரத்தில் முடியான இருந்து கீழே விழுந்தானே, என்ன வார்த்தை சொன்ன?
ஓடி தூக்கி விடலாம்.
சாமி, நான் உப்பரிகையில் நின்று குளித்து என் ரோமத்தை உலாத்தி கொண்டிருக்கும் போது அவர் வருபவர் ஒருவர் விழுந்திருந்தால் பரவாயில்லை, எல்லாரும் தொப்பு பொத்தீர் பொத்தீர் என்று திடீர் திடீர்னு கீழே விழுந்து.
ஐயோ தவறி விழுந்து விட்டார்களே.
விழுந்தா என்ன ஓடி மாமன் அல்லது தூக்குறது இல்லையா?
ஐயோ மைத்துனரே, ஐயோ தவறி விட்டார்களே.
தூக்குறது இல்லையா? அப்ப நீ கீழே வந்தாலும் ஒண்ணு தூக்குவாளா?
விடமாட்டான், தூங்க மாட்டான்.
தூக்கி விடுவாளா?
என்ன வார்த்தை சொன்ன?
நான் என்ன சொல்லிங்க, எனக்கு மாமனார் விட்டு பிள்ளை அண்ணவா, என் பெரிய மாமனார் விட்டு பிள்ளை அல்லவா, எனக்கு கோயந்தினார் அல்லவா.
சொல்றேன், சொல்ல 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 சொன்னது சொல்ல சொன்னது சொல்லு.
நான் தமாசுக்கு தாங்க சொன்னேன். உங்க அப்பனுக்கு தான் கண் குருடாகி விட்டது, உங்க அப்பனுக்கு கண் தெரியவில்லையே, உங்களுக்கும் கண் தெரியவில்லையா?
என்ன தமாசு? அப்பேர் கொண்ட சபையில
அந்த கண்ணை பெத்த பிள்ளை அத்தனையும் கண் குருடா. என் குருடன் பெத்த பிள்ளைகளா குனிந்து வரக்கூடாதா?
இந்த வார்த்தைக்கு தான்
என் ஒல்லைய பெத்த பிள்ளைகளா மெல்ல வரக்கூடாது என்று நான் நம்ம குழந்தைனாங்கிற முறையில கை கொட்டி சிரிச்ச சாமி, இதுக்காக கோச்சுக்கிறீங்க?
அர்ஜுனா, பெரிய தந்தை என்று சொல்ல முடியாத திருது மகாராஜனுக்கு பிறவிலே குருடு,
அண்ணா கண்குருடு.
நொல்லையனுக்கு அந்தகன்னு பேரு, அந்த யமனுக்கு அந்தகன்னு பேரு.
ஆமா உண்மை
ஆனா அப்பேர் கொண்ட பெருத்த சபையில அவனுடைய அவர் ஏதாவது சொல்லியிருந்தா கூட அவன் மன்னித்து ஏற்றுக் கொண்டிருப்பான்.
உண்மைதான்.
அப்பாவை பேர் கொண்ட பெருத்த சபையிலே குருடன் மகனே குனிந்து வரக்கூடாதா?
கூடாதா?
அந்த கண்ணன் பெற்ற பிள்ளை அத்தனையும் கண் குருடா.
அத்தையன் கண் குருடா
அதுவே பகையா நினைத்தான், முன்வைத்த கால பின் வைத்தான்.
பின் வைத்தான்.
நேர்மோ அகசனாபுரம் சென்றான். மாமாவாகி சகுனியை கண்டா, மாமா என்னை பார்த்து கைத்தட்டி நகைத்த பாஞ்சாலி இந்த தேசமே பார்த்து நகைக்க வேண்டும்.
உண்மை
அதற்கு தந்திரத்தை கேட்டான். மருமகனே துரியோதனா கவலைப்படாதே, ஐவராஜாக்களின் மகனாகிய லட்சணகுமாரனுக்கு பூணான வளவை பூணூல் விழா, ஐவராஜாக்களை நீ நிருபம் கொடு.
படாத. ஆமா ஆ குடு.
நாங்கள் போனோமே போனோமே இல்லையா?
ஆமா
இதையே பகையா வைத்து தானே சூது பகடை ஆடணும்.
ம்
நாடு நகரெல்லாம் பறித்தான்.
உண்மை.
அது மட்டுமா, உன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அல்லவா எங்களை கொண்டு போனான்.
நீ சொன்ன வார்த்தைக்காக
சூது பகடை ஆடினா வனாந்திரமான கானகத்திலே சஞ்சரித்தது யாரால?
சூதாடி சுவாமி ஏங்க
யாரால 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 யாரால? உன்னால.
நீ அந்த வார்த்தை சொல்லவில்லை என்றால்
மன்னவா
தேவடியா
இந்த பாண்டவார நான் மானந்தே
அது பீத்தி கொடுத்தானா?
ஏ மன்னவா,
போடு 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 போடு.
ஐயோ, இந்த பாண்டவார நான் மானந்தே பட்டா துன்பபாதி மம்மா
வையா வையா
ஐயோ,
போடு.
இந்த ஐவர்கள நான் மானந்தி
இன்னொன்னு எங்க குடிக்கிறாங்களா?
சாமி ஐயோ, ஐவர்கள நான் மானந்தி அடைத்த துன்ப போதி மலம்.
கைம்ப.
இந்த சண்டாள படுபாவி என் தாய் தந்தைக்கு நான் ஒரே ஒரு பிள்ளையாக பிறந்து கொழுந்தனாருங்கிற முறையில உப்பிரிக்கு மேல நின்று நான் அந்த கண்ணை பெத்த பிள்ளை அத்தனையும் கண்குருடா என்று நான் தமாசுக்குத்தானே கையை கொட்டி சிரித்தேன்.
ஏ வெத்தலை போடுறா.
அந்த படுபாவித பகையா நினைத்து இவ்வளவு வீரத்தோடு தீரத்தோடு என்னை கொண்டு வந்து சபையில் நிறுத்தி அடிக்கிறீர்களே.
அதான் பகை.
இந்த பாஞ்சாலியை கொண்டு வந்து 16 சபையில நிறுத்தி என்னை தொட்டு இழுத்து என் வஸ்திர பங்கு செய்யக்கூடிய நேரத்துல இந்த ஐவராஜாக்களை கையை கட்டி வாயை போட்டி ஏண்டா என் பொண்டாட்டி இப்படி தொட்டு இழுக்கிறீங்கன்னு யாராவது கேட்டீங்களா?
எப்படி கேட்க முடியும்?
எப்படி கேட்க முடியும்? ஐவர்கால நான் மானந்தி அடைந்த துன்ப போலி போல.
அட
மூடு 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 வாய மூடு. எப்படியா வாய மூடு வாய மூடு.
அம்மா இந்த பாண்டவார நான் மானந்தி பட்ட துன்ப போலி போல.
இல்ல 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 இல்ல.
போடுறே.
இந்த 5 பேத்துக்கு ஒரு மனைவியாகத்தனை இருந்து
ஆ
இந்த படுபாவி செய்த சூது அண்ணனாகிய தர்ம மகர சூதாடி இந்த நாடு ராஜ்யங்களை ஆடை ஆபரணம் பண்டு பண்டார்கள் அத்தனையும் தோர்த்து அந்த படுபாவி துரியோதனை ஜெயித்தவருக்கு தோற்றவருக்கு காலில் தெரிவித்தானே.
ஆ ஆ ஆ
அவன் தெரிவித்தக்கூடிய நேரத்தில் நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ
நான் பார்த்து காந்தாரியோடு இருக்கக்கூடிய நேரத்தில் சூதாடும் போது நாட்டை பிடுங்கி கொண்டு காட்டுக்கு துரத்தினான்.
ஆ ஆமா.
இந்த பொண்ணா பிறந்தவங்களுக்கு ரெண்டு ஆட்டம் கூட நான் சூதுக்காய் எடுத்து அந்த பாசிக்காய் எடுத்து நான் உருட்டி விளையாடக்கூடிய நேரத்துல பொண்ணா பிறந்தவா முதல்ல நான் என்ன மீட்டேன்.
ஆ ஆ ம்
இரண்டாவது ஐவராஜா கிளம்பிட்ட நேரத்துல அன்றைய நேரத்துல இந்த படுபாவி செய்தாலே அந்த கண்ணை பெத்த புள்ளி அத்தனை கண் குருடா என்று என்னை கையை கொட்டி சிரித்தவள் விடலாமா என்று நான் காந்தாரியோடு நான் இருக்கக்கூடிய நேரத்தில் அவன் தம்பி ஆகிய துரியோதனன் விடுத்து என்னை தர தரவென்று இழுத்து கொண்டு வந்து சந்திர காந்தி மேடையில நிறுத்தி என்ன வஸ்திரபங்கம் செய்தானே,
ஆ ஆ ஆ ஆ ம் ம் இருப்பாண்டி, என்ன பண்ண முடியும்?
உன் வாயை அடக்கிருந்தா ஏன்டி செய்யறான்?
ஆமா.
வஸ்திரபங்கம் செய்தானே.
ஆய்
நான் என்ன செய்தேன்?
ம்
அந்த நேரத்தில் 5 பேரும் கையை கட்டி வாயை போட்டி மௌனம் சாதிச்சீங்களே, அப்ப சொல்லி அழுதனே.
துரியோதன ஆக்கினேன். ஆ ஆமா.
தருமரை பார்த்தேன்.
ஆ
பெரிய மாமா,
ஆ
நான் பத்தாத பத்தினி இந்த பாஞ்சாலி என்னை பார்த்து
ஆ ஆ
எனக்கு தாசியா பேர் வச்சான்.
ம் நீலி எழுபது பாரு.
உங்க தருதல உங்க கும்ப
அஞ்சு கால் மண்டபமா
எனக்கு வந்த தருமற உங்க தருதல கும்பலெல்லாம் என்னை தட்டி அடிச்சாங்க, என் தலைமுடிய பிச்சாங்க, என்னை தவிட கரைக்க வச்சு சண்டால கூட்டமெல்லாம் தண்ணி குடிச்சாங்க. இந்த தருதல கும்பலில இந்த தாசி இருந்தா தோசைன்னு எனக்கு வந்த தருமறை என் தங்க தம்பி அவன் கேட்டான தங்க ரதம் கேட்டேன், எனக்கு தங்க இடம் கேட்டான். எனக்கு தங்க ரதமும் தந்தான், எனக்கு தங்க இடமும் தந்தான்.
எல்லாம் கரெக்டாக இப்படி.
இந்த தங்க ரதத்து மேல நான் தாசி பண்ணா ஏறிட்டையா. இனிமேலுக்கு இந்த தாசி சத்தா தோஷம் இல்லை. எனக்கு வந்த தருமறை உங்க தரணி ஆளுங்க ஐயா, நீங்க தங்க கொடி கட்டி நீங்க சந்தோஷமா வாழுங்க ஐயா அப்படி என்று நான் தருமருடைய காலை பிடித்து கோடு கொண்டு எழுந்தேன். அந்த தருமறியாண்டா என் மனைவியை இப்பேற்பட்ட சபையில கொண்டு வந்து வஸ்திர பங்கு 100 வார்த்தையில கேட்க கிடையாது. மதியான பல படத்தையா மாமனாகி வீமாட்டி இடத்துல சென்று, என் மாமா எனக்கு வேசியா பேர் வச்சான், உங்க வீணடைஞ்ச உங்க கும்ப என்னை விரட்டி அடிச்சாங்க, என்னை வீதியில நிக்க வச்சு சண்டால கூட்டமெல்லாம் அன்னைக்கு வேடிக்கை பார்த்தாங்க.
இந்த வீணடைஞ்ச கும்பலில இந்த வேசி இருந்தா எனக்கு தோசைன்னு என் வீச தம்பி ஏமங்கிட்ட நான் வெள்ளி ரதம் கேட்டேன், எனக்கு வீடு இடம் கேட்டான். எனக்கு வீடு இடம் கொடுத்தான், எனக்கு வெள்ளி ரதம் கொடுத்தான். அந்த வெள்ளி ரதத்து மேல இந்த வேசி பண்ணன ஏறிட்டையா, இனிமே வேசி சொத்தா உனக்கு தோஷம் இல்லை, இந்த வீதியை ஆளுங்க ஐயா, எனக்கு வந்த விமானம் நீங்க வேற பட்டம் கட்டுங்க ஐயா அப்படி என்று மதையால பணப்படுத்தி வீமாட்டி காலை பிடித்து கெஞ்சினேன், கத்தினேன், கதிரினேன்.
பரவாயில்ல கூட.
அப்ப கூட கெதை எடுத்து 18 நாள் போர்ல சண்டை செஞ்ச வீமாட்டி ஏண்டா என் மனைவியா பேர்பட்ட சபையில கொண்டு வந்து பத்திர பையனா வந்தானா வஸ்திர பங்கு செய்கிறேன்னு ஒரு வார்த்தை கூட அந்த படுபாவி தட்டு கேட்க கிடையாது.
ஏய் யாருங்க?
இப்பேற்பட்ட பாரத போர்ல வில்லை எடுத்து என்ன மனம் புரிந்து, வில்ல வளர்த்து என்ன மனம் புரிந்து எப்பேற்பட்ட ஜான அதிஜானங்களையா வில்ல எடுத்து சமாரம் செய்யக்கூடிய சீமா இருக்கிறார் அர்ஜுன மகாராஜன். எனக்கு அவசாரி பேர் வச்சான். ஏ எனக்கு வந்த அர்ஜுனரே, உங்க அருமை கட்ட உங்க கும்ப என்னை அடிக்க நினைச்சாங்க, அன்னைக்கு ஆடை அவுத்தாங்க, சண்டாள கூட்டமெல்லாம் எனக்கு அவமானம் செஞ்சாங்க. அந்த அவசாரி கூட்டத்தில என்ன அடிச்சு சித்திரவதை என்ன படுபாவி என்னென்ன செய்து என்னென்ன கொடுமை செய்தான் தெரியுமா? அன்னைக்கெல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருந்த கும்பல்லாம் இந்த அறிவு கட்ட கும்பலில இந்த அவசாரி நான் இருந்தா என் அர்ஜுனரை உனக்கு தோசை பண்ணு, என் ஆசை தம்பி ஏமங்கிட்ட நான் அழகு ரதம் கேட்டேன், எனக்கு அண்டை இடம் கேட்டான். எனக்கு அழகு ரதம் கொடுத்தான், எனக்கு அண்டை இடம் கொடுத்தான். அந்த அழகு ரதத்து மேல நான் அவசாரி நான் ஏறிட்டையா, இந்த அவசாரி நானும் சேர்த்தா ஐயா அர்ஜுனரை உனக்கு தோஷம் இல்லை, உங்க அத்திபுரத்தையும் நீங்க ஐவர்களும் ஆண்டுடுங்க, நீங்க அரசு பட்டம் கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் காலை பிடிச்சாதுன்னு. இப்பேற்பட்ட சபையில வந்து கண்ணை பெத்த பிள்ளை அத்தனையும் கண்குருடான்னு சொல்லி சிரித்து ஒன்னால தாண்டி பாரத போர் நடந்து என்ன போட்டு போட்டு அடிச்சு சித்திரவதை செய்கிறீங்களே. அன்னைக்கு அப்பேற்பட்ட சபையில ஒரு மனைவியை பிடித்து வஸ்திரபங்கு செய்கிறானே, ஏன்டா என் பொண்டாட்டி இப்படி இருக்கிறன்னு வாயை திறந்து யாருமே கேட்க முடியாது, என்னாலதான் போச்சுன்னு சொல்லி அடிச்சா.
என் சின்ன மாமனாருக்கு பிறந்த பிள்ளைங்க ரெண்டு இருக்கிறது அல்லவா? லகுலா சகாதேவன் கிட்ட போயிட்டு லகுலான்னு கிட்ட போயிட்டு என்ன கேட்டேன் தெரியுமா? என் மாமா ஐவராஜாக்கள் இந்த பாஞ்சாலி தொட்டு கல்யாணம் செய்தனல்லவா, உங்க நாடு மாதிரி எனக்கு நாடு மாதிரி பேர் வச்சான், உங்க நாசடைஞ்ச உங்க கும்ப என்ன நசுக்கி எடுத்தாங்க, நாரா பிழிஞ்சாங்க, என்னை நடுத்தர நிக்க வச்சு அன்னைக்கு வேடிக்கை பார்த்தாங்க. அந்த நாசடைஞ்ச கும்பலில இந்த நாடு மாதிரி நான் இருந்தா என் நகுலர் அவனுக்கு தோசை பண்ணி என் நல்ல தம்பி அவங்கிட்ட நான் நல்ல ரதம் கேட்டேன், எனக்கு நாடு இடம் கேட்டேன், எனக்கு நல்ல ரதமும் தந்தான், எனக்கு நாடு இடமும் தந்தான். இன்னைக்கு அந்த நல்ல ரதத்து மேல நான் நாடு மாரி ஏறிட்டேன் ஐயா. இந்த நாடு மாதிரி நானும் சத்தா என் லகுலர் அவனுக்கு தோஷம் இல்லை. நீங்க நாலு பேரும் நாட்டையும் ஆளுங்க ஐயா, நல்ல கொடி கட்டுங்க ஐயா. என் லகுலர்கிட்ட போய் கை காலை பிடிச்சி கேஞ்சனே, இப்படி பார்த்த வண்ணம் மகத்தன மௌனம் சாதிச்சு உட்காந்துருந்தது. ஏன்டா என் பொண்டாட்டி பேர்பட்ட ஒரு தாசி நிற்கக்கூடிய மண்டபத்தில் நிற்க வச்சு வஸ்திர பக்கம் செய்கிறேன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து கேட்க கிடையாது. எல்லாத்துக்கும் இளையக்கணவராகிய சகாதேவன் சாஸ்திரத்தில் மிகுந்தவர் அல்லவா, அவரை காலை பிடித்த மன்னவா நீயாவது வாயை திறந்து ஏன்டா என் பொண்டாட்டி பேர்பட்ட சபையில நிற்க வச்சு வஸ்திர பக்கம் சொல்லி கேளுன்னு சொல்லி இந்த சகாதேவன்கிட்ட போயிட்டு என்ன கேட்ட, எனக்கு சாடு மாதிரி பேர் வச்சான் சங்க கட்ட வங்க கும்ப. இந்த சங்க கட்ட கும்பலில இந்த சங்க கட்ட கும்பலெல்லாம் அன்னைக்கு என்ன தட்டி அடிச்சாங்க, தவிடா கரைச்சாங்க, அன்னைக்கு தண்ணியா குடிச்சாங்க. இந்த சங்க கட்ட கும்பலில இந்த தாசி இருந்த தோசைமுன்னு என் தங்க தம்பி அவன்கிட்ட நான் தங்க ரதம் கேட்டேன், எனக்கு தங்க இடம் கேட்டான், எனக்கு தங்க ரதமும் தந்தான், எனக்கு தங்க இடமும் தந்தான். இந்த தங்க ரதத்து மேல இந்த தாசி பண்ண ஏறிட்டையா, இந்த தாசி சத்தா தோசம் இல்ல, இந்த தரணி ஆளுங்க ஐயா, சகாதேவா நீங்க தங்க கோடி கட்டுங்க ஐயா அப்படின்னு ஐவராஜா கல காலை பிடித்து கத்தினீர் கத்தினீர் அல்லவா?
அட
ஏன் மாரிமுத்து?
கட் பண்ணிடவா?
கட் பண்ணி அப்புறம்.
மாரிமுத்து.